அருள்மிகு ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் கோவிலில் ஆடி மாத சிறப்பு விழாவில் புதுப்பாளைய தெருவில் 10 நாட்கள் நடைபெறும் ஐந்தாம் ஆண்டு ஆடி மாத பெருவிழா. காஞ்சிபுரம் மாநகராட்சி பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற புதிய அருள்மிகு ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் கோவிலில் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வீதிகளில் அருள்மிகு ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் தனித்தனியாக வழிபாடு செய்வது வழக்கம். இதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீதிகளிலும் 5 நாட்கள், 2 நாட்கள், 3 நாட்கள், 10 நாட்கள் என பிரித்து அப்பகுதிக்கு ஏற்றாற்போல் அம்மனை வேப்பிலைக்காரி ஆக ஜோடித்து அப்பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று வழிபாடு செய்து ஆடி மாத சிறப்பு விழா கொண்டாடப்பட்டு கூழ்வார்த்தல் மற்றும் வீதி உலா நடைபெற்று வெகு விமர்சையாக பொதுமக்கள் ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவளை சிறப்பு வழிபாடு செய்வர். அதன் தொடர்ச்சியாக கடந்த சனிக்கிழமை அன்று ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் வேப்பிலைக்காரி ஆக அலங்கரிக்கப்பட்டு புதுப்பாளைய தெருவாசிகள் ஆடி மாத திருவிழாவை கொண்டாடினர். இதில் ஐந்தாம் ஆண்டாக நடைபெறும் ஆடிப் பெருவிழாவில் இப்பகுதியில் மட்டும் 10 நாட்கள் அம்மன் வைக்கப்பட்டு வழிபாடு செய்து வருகின்றனர். இதில் புதுப்பாளைய தெருவில் குடியிருக்கும் பொதுமக்கள் குழு குழுவாக இணைந்து 10 நாட்களுக்கு ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் பல்வேறு அம்மன் உருவில் உற்சவர் சிலை அலங்கரிக்கப்பட்டு வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்தும் பிரம்மாண்ட தோற்றத்துடன் தினம்தோறும் இரவு நேரங்களில் பம்பை முழங்க சலங்கை ஆட்டம் ஆடியும் பேண்டு வாத்தியங்கள் இசைத்தும் வான வேடிக்கைகளுடன் ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். இதில் வீதிதோறும் பொதுமக்கள் அம்மனை வரவேற்று மகாதீபாரதனை காண்பித்து வழிபாடு செய்வர். மேலும் இன்று நான்காம் நாள் புதுப்பாளைய தெருவில் உள்ள இளைஞர்கள் தங்கள் உற்சவமாக எடுத்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து பொதுமக்கள் அம்மனை தரிசிக்கும் வகையில் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனை வழிபடுவது விசேஷமாக அப்பகுதி மக்கள் கருதுகின்றனர். மேலும் 10ஆம் நாள் ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து கும்பம் படைத்தும் 10ஆம் நாள் உடனாடி பெருவிழா விமர்சையாக கொண்டாடப்படும் எனவும் தெரிவித்தனர்.
ஒரு.